வணக்கம். நடப்பு வருஷத்தில் குரு பகவான் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் நாலாங்காலில் இருந்து மேச ராசிக்கு அஸ்வினி நட்சத்திரம் முதலாங்காலுக்கு பயிற்சி ஆகுது. jothidam கூறும் இந்த நல்ல உலகத்தில் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியை அதி உன்னதமான ஒரு பெயர்ச்சியாக சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்வாங்கு வாழ்கிறதுங்கிறது இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், அவன் இறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும்னு சொல்லுவாங்க. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி மனம் வாடி துயருற்று மிக வருந்தி நரைகூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின்மாயும் வேடிக்கை மனிதரைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயா சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ இந்த மானுலம் பயனுற வாழ்வதற்கேன்னு பாடினார் இல்லையா பாரதி. அப்படியான ஒரு மானுலம் பயனுற வாழ்வதற்கே வாழக்கூடிய ஒரு வாழ்வாங்கு வாழ்விக்கக்கூடிய ஒரு கிரகம் உண்டுன்னா அது குரு பகவானை சொல்லலாம். குரு பகவான் பலம் பொருந்தினவங்க தான் ஆன்மீக பெரியவர்களும் மத தலைவர்களும் ஞானிகளும் மத குருமார்களுமா இருப்பாங்க. 18 சித்தர்கள் எடுத்துட்டாலும் 63 நாயன்மார்கள் எடுத்துட்டாலும் ஆழ்வார்கள் எடுத்துட்டாலும் எல்லாருமே அந்த குருவினுடைய கேதுவனுடைய அதி உன்னதமான பலனில் இருப்பாங்க. அவங்களுடைய ஜனனகால ஜாதகங்களே அதற்கு நிறைய எடுத்துக்காட்டு. அதுபோல் ஒரு மனுஷன் வாழ்வாங்கு வாழ்விக்கிறதுக்கான அமைப்பு ஒரு கிரகத்தில் ஏற்படுதுன்னா அது குரு தசையிலேயோ அல்லது குரு சஞ்சாரத்தில் சாதகமான ஒரு நிலையிலேயோ ஏற்படுத்தணுன்றது தான் விதி. அந்த வகையில் இப்போ நடப்பு வருடத்தில் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது எந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களெல்லாம் செஞ்சுட்டு வரும் அப்படிங்கிற இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறதுங்கிறது மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்னலாம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் மீன ராசிக்கு ராசியாதிபதியும் ஆகிறார், அவரே பாக்யாதிபதியும் ஆகிறார். பாக்யாதிபதிங்கிறத விட கர்மாதிபதினு சொல்லலாம். 10ஆம் இடத்ததிபதியும் ராசியாதிபதியுமான குரு பகவான் இவ்வளோ நாள் ராசியிலேயே உட்காந்துருந்தார். லக்னத்தில் குரு உட்காந்துருந்தா யோகம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்னத்தில் குரு உட்காந்தா கோலிய லக்கணத்தில் குருவுர பவனை நல்லோர் சாலவும் பார்க்கில் மேலான் தண்டிகை மருவும் வாகாய் அப்படின்றான். லக்னத்தில் குருவோட ஒருத்தர் ஜனனமானார்னா அவர் மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கை சித்தாந்தம் அமையும், வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதே குரு ரெண்டு கிரகத்தோடு சேர்ந்து ஒரு ஆட்சி வீட்லேயோ அல்லது உச்ச வீட்லேயோ நின்னா, மீனத்துலேயோ தனுசுலேயோ அல்லது கடகத்துலேயோ நின்னா, குணமுள்ள குரு இரண்டு கோள்களுடன் பலவானாகி நினமுள்ள ஒரு ராசிக்குள் நின்றுமே ஆட்சி உச்சம் மனமுள்ள வாகனாதி மன்னவனாவான்கானேனா.
வண்டி வாகன வசதிகளோடும் பொருளாதார விருத்தியோடும் பொருளாதார வளர்ச்சியோடும் மிக உன்னதமான ஒரு நிலை அடைவார் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அது வந்து அந்த ஆட்சி பெற்ற வீட்டில் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கும் லக்னக்காரங்களுக்கும் பொருந்தும். தனுசு லக்னம், மீன லக்னம், கடக லக்னம் அல்லது தனுசு ராசி, மீன ராசி, கடக ராசி இவங்களுக்கு பொருந்தும். அதே இதிலேயே இதே ராசியில் வந்து ராசிங்கில சந்திரன் அங்கே இருப்பார், கூட குரு உட்காந்துட்டார்னா மதிகுரு ஒன்றாய் கூடில் மதுரமாம் வாக்குண்டாகும் பதியதில் வந்த பாலன் பராக்கிரம வந்தனாகி நிதிதனம் அதிலே இச்சை நீடு சௌவாக்கியம் கீர்த்தி அதுதனை அடைவன் என்று அன்புடன் கூறுவாயேன்னு சொல்லுவாங்க. அதே இது வந்து இன்னொரு கிரந்தத்தில் என்ன சொல்கிறான்னா, குருவும் சந்திரனும் சேர்ந்து நின்றுச்சுன்னா கஜகேசரி யோகம்னு சொல்லுவான். வரிச்சி கேந்திரத்தில் மன்னவன் நிற்க அரசன்றன் கேந்திரத்தில் அம்புலி தான நிற்கில் விரவு மற்றிடத்தின் மற்றோர் மேவிய தோஷம் யானை ஒரு சிங்கம் கண்டவாறு ஓடுமாம் கஜகேசரியாம் யோகம்னா. அந்த கஜகேசரி யோகம் மட்டும் ஒரு ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா மற்ற எந்த தோஷங்கள் இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது, அத்தனை தோஷமும் அப்படியே விலகி ஓடிரும். அதான் வந்து அந்த கஜகேசரி யோகம் செய்யக்கூடிய பலன். அந்த வகையில் இந்த ஜாதகத்துக்கு இந்த நடப்பு பீரியடில் இப்போ நடந்துகிட்ருக்கிற இந்த Guru peyarchi மீன ராசிக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இவ்வளோ நாள் ராசியில் உட்காந்துருந்த அந்த குரு பகவான் வந்து இப்போ peyarchi ஆகி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இது உன்னதமான ஒரு இடம். கடந்த வருடத்தில் ஜென்மத்தில் குரு இருந்தார். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும் இன்மை எட்டினில் வாலி வட்டம் இழந்து ஓம்படியானதும் ஈசனார் உருவத்திலே இப்படி சொல்லிட்டு வர இந்த கவியில் முதல் வரியே ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும்னா. ராசியில் குரு வந்து நின்றுச்சுன்னா கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளும் பிரிவினைகளும் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, அதுக்கு முதல் வருஷம் Guru peyarchi நல்லா இருந்துச்சுன்னா 12ல் இன்மையுற்றிட ராவணன் முடி 12இல் வீழ்ந்ததும் கடைசி வரியாக தான். அப்போது கௌரவத்தை இழக்கணுன்ற மாதிரியான பீரியடு 12ல் இருந்தால், ராசியில் இருந்தால் குடும்பத்தில் ஒற்றுமை குறையணுன்ற மாதிரியான அமைப்புங்கிறது வந்து குருவுக்கான பலன். இதை ரெண்டையும் தான் இப்போ அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ peyarchi ஆகிறது இந்த கர வருடத்தில் முதலாவது ஸ்தானத்திலிருந்து இரண்டாம் இடத்துக்கு peyarchi ஆகிறதுங்கிறது அருமையான ஒரு ஸ்தானம். நீண்ட நாட்களாக குரு வந்து பலம் இல்லாமல் இருந்த இந்த ராசி இப்போ குரு பலத்துக்கு வருது. அப்போ நீண்ட நாளாக திருமணம் இல்லாத இருந்தவங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்ணி ஃபெயிலர் ஆகிட்டே இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் கூடி வரும். குடும்ப ஒற்றுமை வலுக்கும். குடும்பஸ்தானத்தில் நிற்கிறதுனால தேக காந்தி கூடும் அப்படிம்பாங்க. தோற்ற பொலிவு நல்லாயிருக்கும். உங்கள் முகத்தை பார்த்து சண்டை போட வந்தவங்க கூட ஆஃப் ஆயிடுவாங்கன்ற மாதிரியான அமைப்பு இப்போ இந்த குரு 2ல் நிற்கக்கூடிய காலத்துக்கு சொல்லலாம். இவ்வளோ நாள் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நீங்கள் பேசுகிறதுக்கே ஒரு மரியாதை கம்மியாக இருந்துகிட்ருக்கும். இனிமேல் அது வந்து நல்லபடியான ஒரு விருத்தியை கொடுக்கும், மரியாதையை கொடுக்கும்ன்ற மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. பொருளாதார ரீதியான விருத்தி நல்லாயிருக்கும். வருமானத்தில் நல்லபடியான மாற்றம் உண்டு.
கையில் பொருளாதாரம் பெருகுன்ற மாதிரியான அமைப்பு. இன்னொரு வகையில் எடுத்துட்டால் இந்த குரு பார்க்குறதுங்கிறது வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது ஆறாம் இடத்தை பார்ப்பார். ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்குறதுங்கிறது யோகமான அமைப்பு தான். ருண ரோக சத்ருஸ்தானம். உடம்பு சரியில்லாமல் இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இனி உடல் நலம் நல்லாயிருக்கும். டெஸ்ட்டுக்கெல்லாம் வந்து மெடிக்கல் டெஸ்டெல்லாம் கொடுத்துட்டு வதக்கு வதக்குன்னு உட்காந்துருப்பாங்க இல்லையா, பயந்துட்டே உட்காந்துருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வந்து நல்லபடியான தகவல்கள் வரும். திருப்திகரமான ஒரு விடுதலை கிடைக்கும் நோய் நொடிகள்லேருந்து. ருண ரோக சத்ருஸ்தானம்னா சத்ருன்னு வர்றதுனால எதிர்ப்புகள் அழியும் அல்லது எதிர்ப்புகள் அகலும். சண்டை போட வர்றவனும் ஆஃப் ஆகி போயிடுவாங்க. நீங்கள் சண்டைக்கு போனீங்கன்னா அங்கே சண்டையே வராது, அப்படியே சமாதானத்துக்கு போயிடுவாங்கன்ற மாதிரியான ஒரு அமைப்பாக சொல்லலாம். அப்போ ஆறாம் இடத்தை ரோகஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறதுனால ருணரோக சத்ருஸ்தானம் வந்து உங்களுக்கு மாறுபாடு அடைஞ்சு சாதகமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும்ன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அது இல்லாமல் அவர் வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து ராசிக்கு எட்டாம் இடமான அட்டமஸ்தானம்னு சொல்லக்கூடியதை பார்க்குறாரு. அட்டமத்தை பார்த்தா எட்டாம் இடத்தை பார்த்தா கடன் ஸ்தானம் அல்லது கௌரவ பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய மான அவமானங்களை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் எட்டாம் இடம். அதை பார்க்குறதுங்கிறதுனால எங்கே கௌரவம் போயிருமோ, வாக்கு நாணயம் பாதிக்குமோன்னு பயந்துட்டு இருந்திருப்பாங்க இல்லைங்களா, அதெல்லாம் விடுபட்டு போயிடும். கௌரவம் சிறப்பாக இருக்கும், வாக்கு சிறப்பாக இருக்கும், நாணயம் சிறப்பாக இருக்கும், பொருளாதாரத்தில் மேல்நிலைக்கு வருவீங்க, பரிமளிக்கும்ன்ற மாதிரியானது ஒரு நல்லதொரு காலம் ஜாதகத்துக்கு சொல்லிட்டு வரக்கூடிய இந்த Guru பயிற்சிக்கு சொல்லிட்டு வரக்கூடியது ஒரு காலம். அப்போ அட்டமஸ்தானத்தை பார்க்குறதுங்கிறதுனால தகப்பனாருக்கு சுப செலவினங்கள் ஏற்படும்ன்ற மாதிரியான அமைப்பு எடுத்துக்கலாம். தாய் வழி சொந்த பந்தத்தில் ஒற்றுமைகள் நல்லா இருக்கும்ன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களுக்கு இளையவங்க தம்பி தங்கச்சி இருந்தால் அவங்களுடைய உத்தியோக வலுப்பெறும். அண்ணன் இருந்தாருன்னா அவருடைய உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரும். அக்கா இருந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு இடமாற்றம் வர்றதுக்கான அமைப்பு உண்டு. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் கூடி வரும். திருமணம் ஆகி இருக்கிறவங்களுக்கு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அது நல்ல விதமாகவே இதெல்லாம் வந்து அட்டமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் அவர் வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறதுங்கிறது வந்து 10வது வீட்டை பார்க்குறார், கர்மஸ்தானம். அப்போ தொழிலை நல்லபடியாக விருத்தி பண்ணி விடுவார். அந்த தொழிலுக்கான எதிர்ப்புகளை குறைப்பார். தொழிலுக்கான பண வசதிகளை உங்களுக்கு உருவாக்குவார். நீங்கள் போய் ஒரு இடத்துல பேச்சு கொடுத்து கேட்டிங்கன்னா அதுக்கு சரியான மரியாதையும் சரியான தகுதியான ஒரு ரெக்கக்னைசேஷனும் கிடைக்கும். அந்த வகையில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஃபண்டு ஃப்ளோட்டிங் வந்து நல்லாயிருக்கும். அப்போ 10ஆம் இடத்தை பார்க்குறதுங்கிறது உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் சிறப்பான ஒரு பலன்களெல்லாம் உண்டு. வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று அவங்க வந்து இங்கே குடும்பத்தோடு கலந்து எல்லாத்துக்கிட்டையும் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு தன்னுடைய வாழ்வியல் நிகழ்வுகள் அனுபவங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு மறுபடியும் வெளிநாடு போவாங்க. அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து தன்னுடைய மனைவியர் அல்லது கணவன் குழந்தைகள் எல்லாத்தையும் வந்து தன்னுடைய பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கானது ஒரு காலம் இப்போ உருவாகும் அப்படிங்கிறது இந்த மீன ராசிக்கான அமைப்பு. குடும்பம் ஒன்று சேரும் பிரிஞ்சு கிடந்திருந்தாலும்.
அப்போ குடும்ப அமைப்பில் நல்ல பலன்கள் உண்டு, தொழில் அமைப்பில் நல்ல பலன்கள் உண்டு, எதிர்ப்புகள் அகலும், நோய் நொடிகள் குறையும், சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் அகலும், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் குறையும், சொத்து பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் விடுபட்டு உங்களுக்கு அதிலிருந்து ஒரு விடுதலையும் அதற்கான பிரயோஜனமும் கிடைக்கும்ன்ற மாதிரியான ஒரு சிறப்பான காலம் இருக்குதுன்னா அது இந்த Guru பெயர்ச்சியை எடுத்துக்கலாம். அப்போ மீன ராசிக்கு இப்போ அட்டமத்தில் 7ஆம் இடத்துல நிற்கக்கூடிய சனீஸ்வரன் கண்டச்சனியை உருவாக்கிக்கிட்டு இருக்கார். அடுத்து இவர் வர்றது வந்து அஷ்டம சனியை உருவாக்குவார். அந்த அஷ்டம சனி எப்போ வருது? நவம்பர் மாதத்தில் ஏற்படுது. நவம்பரில் ஏற்படக்கூடிய அஷ்டம சனி மிக கடுமையானது அல்லது கொடுமையானதுன்னு சொல்லுவாங்க. 8ல் சனி வர்றது. 12 7 8 என்பான் 10 5 4 2 1 தான் சனியனே இருந்தால் தனமுயர் சேதமாகும், தன்னறிவாலே நஷ்டம், மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் ஏறுவானேன்னு ஒரு பலன். மிக கடுமையாக இருக்கும்னு ஒரு பலன் இருந்தாலும் அவ்வளோ கடுமையாக இருக்காது. என்ன காரணம்னா, அவர் அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம Guru பகவான் போய் முன்னாடி உட்காந்துடுறார், அந்த அஷ்டமஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ 8ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுங்கிறதுனால அவருக்கு அந்த அஷ்டமத்தில் சனி வர்றப்ப அந்த சனியையும் பார்த்துருவார். அப்போ சனி பகவானுடைய உக்கிரத்தையும் வேகத்தையும் குறைக்கக்கூடிய ஒரு வலு இந்த 2ஆம் இட குருவுக்கு உண்டு. இப்போ 4ல் நிற்கிற கேது, 9ல் நிற்க 10ஆம் இடத்துல நிற்கக்கூடிய ராகு, இது ரெண்டும் பயிற்சியாகி அடுத்த மாதத்தில், அதாவது மேலே 2011 Guru peyarchi, ஜூனில் 2011 ராகு கேது peyarchi. இந்த ராகு 4ல் நின்று 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். அம்மாவுடைய உடல்நலம் நல்லாயிருக்கும். வீடு வந்து கொஞ்சம் வசதியான வீட்டுக்கு இடம் மாறிக்கிறவங்க. சொந்த வீட்டில் இருக்கிறவங்க வசதியாக அந்த சொந்த வீடுகளில் வசதிகளை பெருக்கிக்குவீங்க. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு சேர்றதுக்கான கால நேரமும் உண்டு. அப்போ பொருளாதார விருத்தி, சந்தான விருத்தி இல்லாமல் இருக்கவங்களுக்கு சந்தான விருத்தி, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் உண்டு. இந்த அஷ்டம சனியினுடைய வீரியத்தை வந்து Guru பகவான் குறைக்கிறதுங்கிறதுனால உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாமே ஒரு கட்டுக்குள்ளே தான் நிற்கும். தொழிலில் ஒரு மாற்றம் வந்தாலும் நல்ல விதமான மாற்றமாகவே அமைச்சு கொடுத்துருவார். கேது வந்து பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால குடியிருக்கிற இடத்துல ஒரு மாற்றம் வரும், அதுவும் வசதியை குறிக்கக்கூடிய மாற்றமாக இருக்கும். அதே மாதிரி 10ல் நின்ன ராகு பகவான் இப்போ 9க்கு போவார். தகப்பனாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் தொல்லைகள் உண்டு. ஆனால் சனி சஞ்சாரத்தில் அப்படி ஒன்றும் கடுமையாக இல்லை, அதனால் ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா உடன்ஜென்ம லக்னத்திற்கு 9 5 10 முடவன் ஜெய் ரவி இந்த மூவரில் ஒருவர் நிற்கில் திடமுறும் பிதாவுக்கீனம் அப்படின்றான். அந்த மாதிரி இருந்தால் தான் தகப்பனாருக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். அது அப்படி இல்லை. அட்டமத்தில் நிற்கிறதுங்கிறது தகப்பனார் ஸ்தானத்துக்கு 12ஆம் இடமாக போயிடுது. ரெண்டாவது ராசிக்கு தானே எடுத்துக்கிறோம், லக்னத்துக்கு எடுத்துக்கலையே. அதனால் சனி சஞ்சாரம் நல்லா இருந்தாலும் ராகு போய் 9ல் உட்காந்தாலும் தகப்பனாருடைய உடல் நலத்தில் லேசான தொல்லைகளை காமிக்கலாமே தவிர வேறு ஒன்றும் பெருசாக பண்ணாது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு சிலருக்கு ப்ரெஷர் சம்மந்தமான தொல்லைகள் தகப்பனாருக்கு, மீனராசிக்காரர்களுடைய தகப்பனாருக்கு, அல்லது வந்து ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மூட்டு வலி சம்மந்தமானது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்துமே தவிர மற்றபடி ஒன்றும் கனமான பிரச்சனைகளை ஏற்படுத்துறதுக்கான அமைப்பு இதில் இல்லை.
அப்போ ஆயுள் பலத்தை வலுவாக கொடுத்து வச்சிருக்கு, ஆரோக்கிய பலத்தை வலுவாக கொடுத்து வச்சிருக்குன்ற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியில் சிறப்பாக சொல்லலான்னு இருக்குது. மற்ற எந்த ராசிகளை விட மீன ராசி சிறப்பான ராசி. என்ன காரணம்? மீனம் வந்து ஜலராசி, காலபுருஷ தத்துவத்தினுடைய 12வது ராசி மீனம். 12வது ராசியில் மீனத்தில் உட்காந்துருக்கக்கூடிய குரு பகவான் வந்து கண்டிப்பாக யோகத்தை செய்வார்ன்ற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுங்கிறதுனால அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். இப்போ மேசத்துக்கு பயிற்சி ஆகிறது அதை விட சிறப்பான யோக பலன்களை உருவாக்குவார்ன்ற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஈவன் அஷ்டம சனி நடக்கவிருந்தால் கூட. இப்போ நடந்துட்டு இருக்கிறது கண்டச்சனின்னு சொல்லுவாங்க. கண்டச்சனினாக்கா கண்டத்தை உருவாக்குற சனி அல்ல, அது வேற இது வேற. ஆலகால விஷத்தை சிவபெருமான் வந்து பிரதோஷ காலத்தில் தேவர்கள்ட்ட இருந்து வாங்கி தன்னுடைய வாயில் போட்டு விழுங்க போகிறப்ப பார்வதி தேவியார் வந்து அந்த சிவபெருமானுடைய கழுத்தில் கையை வச்சு அந்த விஷத்தை அங்கேயே நிப்பாட்டிடுறாங்க. அந்த விஷம் பட்டதுனால வந்து கழுத்தை வந்து நீல கலரில் ஆயிடுது, ப்ளூ கலரில் ஆயிடுது. அதான் திருநீலகண்டேஸ்வரர்னு சொல்லுவாங்க. கண்டம்னா கழுத்து. ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமானுடைய கழுத்து சிவப்பாக இருக்க ப்ளூ நீல கலரில் இருக்கிறதுக்கு அந்த விஷத்தினுடைய தன்மை ஒரு காரணம்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டச்சனிங்கிறது வந்து ஆயுர் கண்டம் அல்ல. அது மாதிரி இப்போ நடந்துகிட்ருக்க இந்த கண்டச்சனிங்கிறது வந்து உங்களுக்கு சிரமங்களை கொடுத்துருக்கும், அதிலிருந்து விடுபடுறதுக்கான அமைப்பும் கொடுக்குது. அதே சமயத்தில் அடுத்து வர அஷ்டம சனி இன்னும் கடுமையாக இருக்கும், அதனுடைய வேகத்தை முழுமையாக குறைக்கும் இந்த குரு பகவானுடைய பயிற்சி. அப்போ குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான பலன்கள் உண்டுன்னு எடுத்துக்கிட்டாலும் நல்ல பலன்களை அதிகப்படுத்துறதுக்கும் நல்லா இல்லாத பலன்களை குறைக்கிறதுக்கும் நீங்கள் குருவை வழிபட்டுட்டு வர்றது நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, அல்லது குருஸ்தலம் ஆலங்குடி போயிட்டு வாங்க வியாழக்கிழமைகளில். வெளியூர்லேயும் வெளிநாட்டிலையும் இருக்கிறவங்க அங்கே இருக்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வர்றதுங்கிறது மிகுந்த யோகத்தை செய்யும். கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபடுங்க, நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதே மாதிரி வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பூ வாங்கி கொடுத்து குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். குரு மந்திரத்தை பாராயணம் பண்ணலாம். இது மாதிரி குருவுக்கான பிரீத்தி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இன்னமும் சிறப்பான பலன்களை வாரி வழங்குவார். அப்படிங்கிறதுனால அது மாதிரியான வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களோடு சேர்ந்து மீனராசிக்காரங்களுக்கான வளர்ச்சிக்காக நானும் என்னுடைய சைடிலிருந்து வேண்டிக்கிறேன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் பெய்யும் மழையானது மீனராசிக்காரங்களுக்கும் நல்லபடியாக இருக்கும். அந்த அருட்கொடையில் நினைவீங்க. உங்களுக்காக நானும் வேண்டிக்கிறேன், எனக்காக நீங்களும் வேண்டிக்கங்க. அப்போ உங்களுடைய அந்த குரு பகவானுடைய பயிற்சி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். இவர்கள் நல்லபடியாக விருத்தி ஆவாங்க. ஆள் போல் தலை தழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளை கிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.